ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் சுறுசுறுப்பாக வாழ வேண்டும், நினைத்ததை அடைய வேண்டும், வெற்றியை காண வேண்டும். அதற்கு சோம்பேறித்தனம் உன்னிடம் இருக்கக்கூடாது என்றுதானே நீ வந்து நிற்கின்றாய். உன் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கின்றது, என்னிடம் நீ என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் சொல்லவா? அம்மா, இந்த வியத்தகு உலகத்தின் நிகழ்வுகளை கால நியதிகளின்படி இயக்குபவளே என் அம்மாதான். ஆற்றல் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்று நினைப்பதும் என் அம்மாதான். உரிய காலங்களில் உரிய கடமைகள் நிகழ்கின்றன. என்ன அற்புதம்! நானோ இன்று நாளை என்று எத்தனை நாட்களை கடத்துகின்றேன். ஆமம்மா, நான் இன்று வாழ ஆசைப்படுவதில்லை, நாளைக்கு வாழ்வதாக எண்ணுகிறேன், திட்டம் போடுகிறேன். நான் ஒரு சோம்பேறி. சோம்பேறி இன்று எதுவும் செய்ய மாட்டான். நாளை என்று இன்றைய கடமைகளை ஒத்தி போடுவான். நாளை வேறு புதிய கடமைகள் வந்து நிற்கும் என்பதை புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நிறைய செய்ய வேண்டியிருக்கும். சோம்பலுடைய அருக்கு காலம் ஒரு வழுக்குப்பாறை. அம்மா, இன்று நாளை வருமா? இன்று நான் ஒன்று செய்து பயன்பெற்றால் பயன் கூடுதல் அல்லவா? அம்மா, உண்மை உணர்ந்தேன். இனி என் வாழ்க்கையில் சோம்பல் தலை காட்டாதிருக்க நீதான் அருள் செய்ய வேண்டும். நாளை என்பது வரையறை இல்லாத ஒரு எல்லை. நாளை நாளை என்றே ஆண்டு கணக்கில் ஓடிவிடும். ஆன்ம வளர்ச்சி கெடும், ஆக்கம் கெடும். அம்மா, இன்றே எனது நாள், நாளை என்னுடையதல்ல. என் கடமைகளை இன்றே இப்பொழுதே செய்யும் மனப்பாங்கினை நீதான் கொடுக்க வேண்டும். இன்றே செய்க, இப்பொழுதே செய்க, இதுவே என் நிலை. அம்மா, கடமைகளை உடனே செய்ய எனக்கு அருள் தருவாயா என்றுதான் நீ என்னிடம் வந்து நிற்கின்றாய். ஆம் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் வெற்றியை தேடி அலைகின்றாய். ஆனால் வெற்றியை அடைவதற்கு நீ பலவற்றை தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். உன் நேரங்களை நிச்சயமாக தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். நீ எப்பொழுதுமே நாளை செய்யலாம், அடுத்த நாள் செய்யலாம் என்றுதான் ஒவ்வொரு செயல்களையும் தள்ளி போடுகின்றாய். அதனால்தான் உன் வாழ்க்கையில் இன்றும் வெற்றி உன்னை சேரவில்லை. வெற்றியை தேடி நீ போகவில்லை, வெற்றி உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்கிறாய். எப்பொழுதுமே நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்றால் ஓட வேண்டும். ஓடி ஓடி உழைத்தால்தான் நிச்சயமாக நீ கேட்கின்ற வெற்றி உன்னை தேடி வரும். தங்கமே, நீ வாழும் வாழ்க்கையை மற்றவர்கள் பார்க்க வேண்டும், அவர்கள் உன்னை பார்த்து வியக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இப்படித்தான் நானும் வாழ வேண்டும் என்று மற்றவர்கள் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாய். அப்படி நினைப்பது சரிதான், தவறல்ல. ஆனால் அதற்கு நீ சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ ஓட வேண்டும். இப்பொழுது அல்ல, நாளைக்கு செய்து கொள்ளலாம். இன்று ஒரு நாள் நான் ஓய்வெடுத்துக் கொள்கின்றேன். நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தொலைக்காட்சியில் படம் பார்க்க வேண்டும், கைபேசியில் என் நேரத்தை செலவிட வேண்டும் என்று நீ கைபேசியை எடுத்துக்கொண்டு பொழுதுபோக்கிற்காக ஒன்றை பார்க்க ஆரம்பிக்கிறாய். ஆனால் பார்க்க பார்க்க உன்னை தூண்டுகிறது. அதனால் அடுத்த நாள் என்ன செய்ய வேண்டும் என்பதையே மறந்து விடுவாய். சரி, நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று மறுநாளும் உன் வேலையை செய்வதற்கு முன்பாகவே உன் கையில் உள்ள அலைபேசியை எடுத்துக்கொள்வாய். அதனுள் பொழுதுபோக்கிற்காக சிலவற்றை பார்க்க ஆரம்பிப்பாய். ஆனால் அன்றும் உன் வாழ்க்கை ஓடிவிடும். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் வெற்றி உன்னை இதுவரை சேரவில்லை. அதனால் இன்று என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை இன்றே நீ செய்துவிட வேண்டும். இனிமேல் உன் மனதில் நிச்சயமாக வலிமையையும் தைரியத்தையும் நான் கொடுப்பேன். இன்று செய்ய வேண்டியதை உன்னை நான் செய்ய வைப்பேன். அதற்கு நீ எப்பொழுதுமே உன் மனதில் தெளிவான ஒரு எண்ணத்தை வைத்து கொள்ள வேண்டும். இதை நிச்சயமாக இன்றே நான் முடித்துவிட வேண்டும், நாளை என்று எண்ணக்கூடாது என்று நீ நினைத்தால் மட்டும்தான் நீ நினைத்ததை அடைய முடியும். வெற்றி உன்னை வந்து சேரும் தங்கமே.